இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 16:1 நாம் வாசிக்கின்ற போது சங்கீதக்காரனாகிய தாவீது ஆண்டவரை நோக்கி, தேவனே என்னை காப்பாற்றும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். தேவ மனிதனாகிய சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி என்னை காப்பாற்றும் என்று சொல்வதற்கான காரணம் என்னவென்றால், பலவிதமான கலாச்சாரங்கள், பலவிதமான செயல்பாடுகள் நிறைந்த ஒரு உலகத்திலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஒருவேளை அநேகர் அநேக விதமான செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக காணப்படுகிறார்கள். என்னோடு கூட இருக்கிறவர்களும் தங்களுடைய சுய கிரியையை, செயல்பாடுகளை வெளிப்படுத்துகிறவர்களாக காணப்படுகிறார்கள். உலகம் அக்கிரமத்தாலும் பாவத்தாலும் நிறைந்து காணப்படுகிறது. எனவே பாவம் நிறைந்து இந்த உலகத்திலே எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகிய என்ற வசனத்தின்படியே உம்மை விட்டு அநேகர் விலகி போன அந்த சூழ்நிலையிலே நான் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள, நீர் என்னை தெரிந்து கொண்ட நோக்கத்தை நிறைவேற்ற தேவனே என்னை காப்பாற்றும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு விஷயம் சொன்னபோது, நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல. அப்படி என்றால் ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிற அனுபவத்திலே பாவமும் அக்கிரமமும் பெருகிக் கொண்டிருக்கின்ற இந்த உலகத்திலே நான் பரிசுத்தத்தோடு கூட வாழும்படியாய் தேவனே உம்முடைய ஆலோசனை எனக்கு வேண்டும், உம்முடைய வழிநடத்தல் எனக்கு வேண்டும். ஆகவே நீர் என்னை பாவ உலகத்திலிருந்து பிரித்தெடுத்திருக்கிறீர், அதில் என்னை காப்பாற்றும் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, நாம் காண்கின்ற உலகம் அக்கிரமம் நிறைந்த ஒரு உலகமாக காணப்படுகிறது. பாவம் நிறைந்த ஒரு உலகம். அதிலே பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்றால் ஆண்டவர் நம்மை காப்பாற்றி நிலைநிறுத்தியிருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நோவா காலத்திலே ஜனங்கள் சீர்கெட்டு போயிருந்தார்.
தங்களை கெடுத்து கொண்டார்கள். அவர்களின் நினைவின் தோற்றமெல்லாம் பொல்லாததாய் காணப்பட்டது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகமும் அப்படியே தான் இருக்கிறது. இதிலே நான் பரிசுத்தத்தை காத்து கொள்ளும்படியாய் ஆண்டவரே நீர் என் வலது பாரிசத்தில் இரும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் என்னை காப்பாற்றி உம்முடைய வழிகளிலே நடத்தும், உலகத்தினால் கரைவிடாதபடிக்கு பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே என்று நித்தமும் நித்தமும் நம்மை கர்த்தருக்கு முன்பதாக நிறுத்தி நோக்கி பார்க்கின்ற பொழுது, நித்தமும் அதிகாலை வேளையிலே நான் நடக்க வேண்டிய வழியை காண்பியும் ஆண்டவரே என்று கேட்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். உலகத்தினால் கரைபடாதபடிக்கு நம்மை கர்த்தருக்கு நேராய் காத்துக்கொள்ளும்படியான கிருபையை கொடுக்கிறார். ஆண்டவர் அப்படிப்பட்ட சத்துவத்தை நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.